Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் கிடையாதுங்க. நான் வந்து விரும்பி எடுத்த சேலை தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ இந்த ரெண்டு சாரீஸும் தான் நான் வந்து பிடிச்சி எடுத்தது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரீ கலெக்ஷன் நான் ஏற்கனவே எடுத்துட்டேன். ஸோ எடுத்துகிட்டு இன்றைக்கி பார்க்கும்போது இந்த பேட்டர்ன் வந்துருந்துச்சு. இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. ஸோ வாங்க, நான் ரெண்டு எடுத்து இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீங்க. ஸோ வீவிங் சாரீ சாரீ உள்ளேயே வந்து இந்த வீவிங் டிசைன் வந்திருக்கும். முந்தானை வந்து அப்படியே உங்களுக்கு ரன்னிங் முந்தானையாக வந்து கான்ட்ராஸ்ட்டாக வராமல் ரன்னிங் முந்தானையாக வந்து பேட்டர்ன் டிசைன் மட்டும் மாறுது. டபுள் சைடு வந்து பிங்க் பார்டர் வந்துடுது. ஆரஞ்சில் வந்து சாரீ பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு.
ஸோ ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இது வந்து ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸு.
ஆயிரத்தி முப்பத்தாறு ரூபா.
ஸோ இது வந்து நான் எடுத்த ஃபஸ்ட்டு சாரீ. அது நான் எடுத்துட்டேன்.
लिए ये लिए ये साड़ी
சாரி,
ஆகும்.
ஹிந்தி ஹிந்தி தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ இது நான் எடுத்த செகண்ட் சாரீ. ஸோ நான் எடுத்த சாரீ வந்து கஸ்டமர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்க ஹிந்தியில் கேட்குறாங்க. நமக்கு தமிழே அரைகுறையாக தான் தெரியும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அழகான க்ரீன் பேக்ரவுண்டில் வித் பிங்க் பார்டர்.
Thousand one sixty five madam.
ரேட்டு கேட்குறாங்களோ ஹியா அப்படின்னாங்க.
ரேட்டை கேட்குறாங்க.
ஓ சரி சரி.
நீங்கள் சொன்னது அவங்களுக்கு புரியலை, அவ்வளோதான். என்னன்னு கேட்குறாங்க.
ஸோ சாரியோட பேக்ரவுண்ட் பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த கலர் காம்பினேஷனுக்காக தான் இந்த சாரீ எடுத்தேன். அழகான ஒரு க்ரீனு. ஓகேக்கா, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு. இது முந்தான ப்ளவுஸு, plain running blouse.
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும்.
So இந்த கலரில் ப்ளவுஸ் எடுத்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சாரி
Thousand one sixty five.
So அங்கங்கே வந்து இந்த டிசைன் வருது. ஸோ எனக்கு ஸ்டஃப்பு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஓகேக்கா, நான் உள்ள டிசைன்லாம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கல. இந்த ஸ்டஃப்பை பார்த்தோன்னே நான் எடுத்துட்டேன். ஸோ இதே டிசைன் தான் நான் வந்து இதே டிசைன் தான், ஆனால் இந்த கலர் நான் வந்து ஏற்கனவே எடுத்துட்டேன். ஸோ ஆனால் ஒரே பேட்டர்னாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்குன்றனால பரவாயில்லன்னு இந்த சாரீ நான் எடுக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்ச நான் எடுத்த சேலை தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நான் எடுத்த சேலைகள், எனக்கு பிடித்த சேலைகள், ஸோ என்னோட ஃபேவரட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் அடுத்து தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் நான் மீட் பண்ணுறேன்.
பிரித்து காட்ட தான் இங்கே கொண்டு வருவாங்க. இந்த அங்கே தான் இருக்கும்.
அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா, ஐநூறுரூவாய்க்கு காமி காட்டன்.